அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் காலீஸ்வர தமிழரசு நான் ஊராட்சி அன்றைய தொடக்கப்பள்ளி பள்ளி நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன் தேச பக்தி பாடல் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிசை மண்ணிலே அடைந்து சுதந்திரம் பாடுகள் பட்டு போர்கள் பழகிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உன்ன கொரு நாடு நீ சுவாசிக்கவே நேசிக்கவே விடுதலை கொண்டாடு தேசமீது நேசம் கொண்டு எழுதுவார் ஒளி கடந்து இனம் கடந்து ஓடிவார் தேசமீது நேசம் கொண்டு எழுதுவார் ஒளி கடந்து இனம் கடந்து ஓடிவா வால்க பாரதம் வந்தே மாதரம் பாரதம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வல்க பாரதம் நிறங்கள் பல இருந்தும் உணர்வில் இந்தியராய் இணந்தியராயும் ஒற்றுமையாய் வேற்றுமையில்லாமல் வாழும் இந்த பூமி அது இயற்கை தந்ததடா வளங்களை எல்லாம் காப்போம் இழந்ததை எல்லாம் மீட்போம் வீரம் முழக்கத்தில் பிறந்தது எங்கள் சுதந்திரம் உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்கள் சுதந்திரம் நம் தாய் திருநாடு நாடு அதை போற்றி கொண்டாடு நம் தாய் திரு நாடு அதை வந்தே மாதரம் பாரதம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வல்க பாரதம் உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிசை மண்ணிலே அடைந்த சுதந்திரம் பாடுகள் பல பட்டு போர்கள் பழகிட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம் நன்றி